ஜூலை மாதம் இன்று பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆணி மாதம் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை துவிதியை திதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை. அதன் பின் திருதியை திதி. திருவோணம் நட்சத்திரம் காலை எட்டு பதினான்கு மணி வரை. அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் இரவு எட்டு ஆறு மணி வரை மிதுனம். அதன் பின் கடகம். பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி. சந்திர உதயம் இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு மணி. அஸ்தமனம் காலை எட்டு ஏழு மணி. மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வினி நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பரணி, உங்கள் திறமை மதிக்கப்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கார்த்திகை ஒன்று, உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். வியாபாரத்தை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். ரிஷப ராசி அன்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். சிலர் கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர். ரோஹிணி, வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு, உங்கள் உதவி கேட்டு உறவினர்கள் வருவார்கள். வருமானம் உயரும். மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்கு, வெளியூர் பயணத்தையும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைப்பது நன்மையாகும். திருவாதிரை, வீண் பிரச்சனைகள் தேடி வரும். மறைமுக தொல்லையால் மனம் குழப்பமடையும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று, அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும் என்றாலும் நண்பர்களின் உதவி கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, புனர்பூசம் நான்கு, முன்னேற்றமான நாள். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகும். பூசம், மனக்குழப்பம் நீங்கும். செல்வாக்கு உயரும். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். ஆயில்யம், நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர்.
சிம்ம ராசி அன்பர்களே, மகம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். பூரம் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் சமாதானம் பேசுவர். உத்திரம் ஒன்று இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு பேசி தீர்வு காண்பீர். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். அஸ்தம் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். சித்திரை ஒன்று இரண்டு மனதில் ஏற்பட்ட பயம் போகும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை மூன்று நான்கு உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டாலும் முடிவு இழுபறியாகும். சுவாதி உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். திட்டமிட்டிருந்த வேலையை ஒத்தி வைப்பீர்கள். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகுவர். மனம் சோர்வடையும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விசாகம் நான்கு சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். அனுஷம் செயல்களில் இருந்த தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் போட்டியாக இருந்தவர்கள் விலகுவர். கேட்டை உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் வரும். பிறரால் முடிக்க முடியாத வேலையை செய்து முடிப்பீர். தனுசு ராசி அன்பர்களே, மூலம் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். பூராடம் எதிர்பார்த்த பணம் வரும். வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்திராடம் ஒன்று வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாள்வீர். வருமானம் உயரும். மகர ராசி அன்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு வரவால் வளம் காணும் நாள். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். திருவோணம் நேற்றைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். அவிட்டம் ஒன்று இரண்டு பணியிடத்தில் வேலையில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும். கும்ப ராசி அன்பர்களே, அவிட்டம் மூன்று நான்கு குழப்பமான நாள். முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர்கள். சதயம் வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகுவர். பேச்சால் பிரச்சனைகளை சந்திப்பீர்.
மீன ராசி அன்பர்களே, பூரட்டாதி நான்கு. எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். உத்திரட்டாதி உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தினர் பாராட்டிற்கு ஆளாவீர். ரேவதி வியாபாரத்தில் உண்டான சிக்கல்கள் விலகும். பொருளாதார நிலை உயரும். பொது பலன். அசுவினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பு விலகும். ஆரோக்கியம் சீராகும்.